உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே சேனல் Babu TN29 YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். மார்வாரில் ஆண்குட்டி, அதனுடைய விவரத்தை கிளியராகவே பார்த்துக்கலாம் வாங்க. உயரம் பார்த்தீங்கன்னா 57 இன்ச்சு இருக்குதாம். கலர் பார்த்தா கருப்பு செட்டுன்னு சொல்லுவாங்க, அப்ளக்கு, அதாவது கருப்பும் வெள்ளையும் கலந்த அப்ளக்கு. மார்வார் ஆண் குதிரை ஸ்டாலியன் குட்டி, 18 மாதமே ஆன ஒரு ஆண் மார்வார் குட்டி. நல்லா துரு துருன்னு சுறுசுறுப்பான குட்டி. 9 சுழி சுத்தம். இது இருக்கிற இடம் சென்னை செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ளது. நல்ல துரு துருன்னு அருமையான ஒரு மார்வார் குட்டி. இந்த மார்வார் குட்டியுடைய அப்பன் 62 இன்ச்சாம், அதனுடைய தாயும் 61 இன்ச்சாம். ரெண்டுமே அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்கிறனால இதுவும் நல்லா ஹைட்டாக வளரும்னு நம்புகிறாங்க. விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விலை 80,000 ரூபா சொல்கிறாங்க. ஏதோ நேரில் வந்து பார்த்தா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. சுழியில் எந்த குறையும் இல்லையா. ஆனால் அவருக்கு அவ்வளோவா சுழி பார்க்க தெரியாது. உண்மையை பேசுகிற மனுஷன். என்னுடைய நண்பர் தான், சென்னையில் இருக்கார். நல்ல ஒரு தங்கமான பையன், உண்மையை தான் சொல்லுவார். எனக்கு சுழி பார்க்க தெரியாதுன்னா வந்து பார்த்தவங்கெல்லாம் 9 சுழி சுத்தமாக இருக்குதுன்னு தானே சொன்னாங்க. சுழி சுத்தங்கிறாரு. யாராவது வேணும்னா போய் நேரில் பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.